கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய காலை வேத தியானம் சங்கீதம் முப்பத்தி ஐந்து இரண்டு. நீர் கேடகத்தையும் பரிசையும் பிடித்து எனக்கு ஒத்தாசையாக எழுந்து நில்லும். ஆமென். முழு நம்பிக்கையும் முழு பலத்தையும் தேவனிடமிருந்து எதிர்பார்க்கின்ற தாவீது சொல்கிறார், எனக்கு ஒத்தாசையாக எழுந்து நில்லும். இந்த காலை நேரத்திலே உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், நான் உனக்கு ஒத்தாசையாக எழுந்து வருவேன், நான் உனக்கு ஒத்தாசையாக உன்னோடு கூட இருப்பேன் என்று நம்மை தைரியப்படுத்துகிறார். அல்லேலூயா. தாவீது சொல்கிறார், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடமிருந்து எனக்கு ஒத்தாசை வரும், எனக்கு உதவி வரும், எனக்கு பலன் வரும், எனக்கு கிருபை வரும், எனக்கு ஆசீர்வாதம் வரும், எனக்கு திடன் வரும், எனக்கு எல்லா நன்மைகளும் வரும் என்றவர் பரலோகத்தின் தேவனை நோக்கி ஆண்டவரை மாத்திரம் சார்ந்து நின்று எல்லாவற்றுக்காகவும் அவரையே அவன் சுற்றி சுற்றி வருகிறான். எப்படி ஆண்டவர் தாவீதுக்கு கிருபையை அருளி ஒத்தாசையாய் எழுந்து அருளி சத்துருளுக்கு முன்னால அவன் போன வந்த இடங்களிலே அவனுக்கு சுபிட்சத்தையும் சேமத்தையும் செழிப்பையும் ஆசீர்வாதத்தையும் கொடுத்து அவனுக்கு மகா பெரிய கேடகமாக பரிசையாக ஆண்டவர் அவனுக்கு இருந்தது போல நமக்கும் அவர் இருப்பார். கலங்காதிருங்கள், செபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, இப்பொழுதும் உம்முடைய பிள்ளைகள் உம்மை நோக்கி கூப்பிடுகிறார்கள். என்னென்ன தேவைக்காய் உம்மை நோக்கி கூப்பிடுகிறார்களோ அவர்களுக்கு ஒத்தாசையாக நீ எழுந்து நிற்பதற்காய் ஸ்தோத்திரம். சகாயம் பண்ணுகிறவராய் இறங்குவதற்காய் ஸ்தோத்திரம். தடைகளை உடைப்பதற்காய் ஸ்தோத்திரம். இந்த வேளையில் அற்புதங்கள் திரளாய் நடப்பதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.